Chennai மாநகராட்சியின் மண்டலம் ஐந்து மற்றும் ஆறில் மேற்கொள்ளும் பணிகளை தனியாருக்கு வழங்கியதை கண்டித்து தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் குப்பைகள் தேங்கி சுகாதார சீர்கேடு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராமச்சந்திரன் வழங்கிட கேட்கலாம். ராமச்சந்திரன் வணக்கம். தூய்மை பணியாளர்கள் மேற்கொண்டுள்ள இந்த போராட்டத்தினால் என்ன அபாயம் ஏற்பட்டிருக்கிறது? மேலும் தூய்மை பணியாளர்களின் கோரிக்கை என்ன? அவர்களோடு அரசு தரப்பிலிருந்து என்னென்ன பேச்சுவார்த்தை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
வணக்கம். ஆறாவது நாளாக சென்னை ரிப்பன் மாளிகை எதிரே இருக்கக்கூடிய பகுதியில் தூய்மை பணியாளர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக மண்டலம் ஐந்து மற்றும் மண்டலம் ஆறு ஆகிய பகுதிகளில் பிரதான சாலைகள் மற்றும் இணைப்புச் சாலைகள் இருக்கக்கூடிய பெரும்பாலான குப்பை தொட்டிகள் நிரம்பி வழிகின்றனர். அவர்கள் பணியை புறக்கணித்து தொடர்ச்சியாக ரிப்பன் மாளிகை எதிரே கூடாரம் அமைத்து கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன் காரணமாக மண்டலம் ஐந்தில் இருக்கக்கூடிய ராயபுரம் தொகுதி, அதே போல மண்டலம் ஆறில் இருக்கக்கூடிய திருவிக்கா நகர் இருக்கக்கூடிய பிரதான சாலை, இணைப்பு சாலை மற்றும் குடியிருப்பு பகுதியில் பெரும்பாலான இடங்களில் இருக்கக்கூடிய குப்பைத்தொட்டிகள் நிரம்பி வழிகின்றன. இதன் காரணமாக அந்த பகுதியில் முழுவதுமாக துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு சூழல் உருவாகியுள்ளது. அது மட்டுமல்லாமல் கடந்த ஆறு நாட்களாக தொடர்ச்சியாக குப்பை அகற்றாத காரணமாக முன்னூறு மெட்ரிக் டன் குப்பைகள் ஆங்காங்கே தேங்கி இருப்பதாக மாநகராட்சி தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இன்றும் ஆறாவது நாளாக நீடித்தால் கிட்டத்தட்ட கூடுதலாக அறுபது மெட்ரிக் டன் குப்பைகள் மேலும் தேங்கும் எனவும் அச்சம் ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குடியிருப்பு வாசிகள், குறிப்பாக பள்ளி மற்றும் கல்லூரிக்கு செல்லக்கூடிய குழந்தைகளுக்கு மிகவும் நோய் தொற்று ஏற்படக்கூடிய ஒரு சூழல் உருவாகியுள்ளது. உடனடியாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்பது பொதுமக்களின் பிரதான கோரிக்கையாக உள்ளது. மாநகராட்சியை பொறுத்தவரை கேட்கும் பொழுது கிட்டத்தட்ட தூய்மை பணியை பொறுத்தவரை கிட்டத்தட்ட பதினேழாயிரம் பணியாளர்கள் சென்னை மாநகராட்சி சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் பணியாற்றி வருகின்றனர். அவர்கள் சரியாக பணியாற்றாத காரணத்தின் காரணமாக கடந்த ஒன்றாம் தேதி முதல் அம்பத்தூர் நீங்களாக மீதி இருக்கக்கூடிய பதினான்கு மண்டலங்களும் தனியாருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பணியை சென்னை மாநகராட்சி மேற்கொண்டுள்ளது. இதன் காரணமாக மீண்டும் அவர்களை ஒப்பந்தம் அடிப்படையில் சென்னை மாநகராட்சி மேற்கொள்வதற்கு வாய்ப்பு இல்லை. அவர்கள் உடனடியாக பணிக்கு செல்ல வேண்டும் எனவும் சென்னை மாநகராட்சி மாநகராட்சியின் மேயர் திருமதி பிரியாராஜன் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேயர் மற்றும் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தூய்மை பணியாளருக்கு இடையில் ஏற்பட்டுள்ள இந்த பிரச்சனை காரணமாக பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளார்கள்.
தகவல்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.
குப்பை அள்ளி எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் மேலே இருக்கும்னா, இந்த லெஃப்ட் சைடில் நீங்கள் ரைட் சைடில் போனீங்கன்னா அங்கேயும் கொட்டுறாங்க. யார் கொட்டுறாங்கன்னு தெரியல. ஃபுல்லாக குழந்தைங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகுது, இதனால ஃபுல்லாக பாதிப்பாகுது. இப்போது இந்த குழந்தைங்களுக்காக மட்டும் நான் பேசலை, சுற்று வட்டார எல்லா குழந்தைங்களுமே எல்லாருமே பாதிப்பாகிறாங்க. அதை வந்து அள்ளுறாங்க. ஆனால் குப்பை அள்ளுறவர் வந்து ஒருத்தர் அவர் கூட என்ன ஆகும்னா, நம்ம காசு கொடுத்தா தான் அள்ளணும்னு ஆசைப்படுறாரு. ஒரு நூறுரூவாவோ ஐம்பது ரூபா கொடுத்தா தான் நீங்கள் அள்ளுறாரு. இல்லைன்னா அதை கூட பார்க்காம கண்டுக்காமல் போயிட்டே இருக்காரு. இது ஒரு நாள் பாதிப்பு இல்லை. இது டெய்லி அந்த குப்பை கொட்டுறவங்க வந்து அட்லீஸ்ட் நம்ம ஒரு போர்டு மாதிரி வைக்கணும், இல்லை ஏதாவது ஒன்று பண்ணணும். நாங்களும் ட்ரை பண்ணுறோம். டெய்லி நாங்கள் மேலே இருந்து நான் பார்த்துனே இருப்பேன். இப்போ யாராவது குப்பை போடுறாங்கன்னா அவங்க போடாதீங்க வேணாம்னு சொல்லுவோம். ஆனால் நமக்கு தெரியாமல் போடும்போது ஒன்றுமே பண்ண முடியாது.
குழந்தைங்க போகிற இந்த இதெல்லாம் வந்து அதெல்லாம் அப்படியே அகிஸு அதெல்லாம் அப்படியே கூட போட்டு போகிறாங்க.
குப்பைக்காரன் யாருமே வந்து மைண்டஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. எல்லாமே வந்து க காசு கேட்குறாங்க. ஓப்பனாக சொல்கிறாங்க, இது எடுக்குதா காசு, அதுக்கு எடுக்குதா காசு. அப்போ கவர்மெண்ட் எதுக்கு வச்சுக்கிறாங்க? அவங்களுக்கு எதுக்கு சம்பளம் கொடுத்து வச்சுக்கிறாங்க சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. நான் சொல்லுங்க, இருபது ஆட்சி வந்து அந்த ஆட்சி வந்து மாநகர ஆட்சி வந்து நிறைய இது வேலை கொடுக்குறாங்க தான். அவங்க வேலை செய்ய மாட்டேங்கிறாங்க. ஒரு ட்ரைனேஜ் இருக்குன்னா எவ்வளோ கொடுக்குறீங்க? ஐநூறுரூவா கொடுக்குறீங்களா? நான் ஆயிரம் ரூபா கொடுக்குறீங்களா? அப்போ கவர்மெண்ட் சம்பளம் கொடுக்குற, அப்போ கிம்லா வாங்குறதுக்குன்னு ஃபஸ்ட்டு ஏஏ ஃபஸ்ட்டு ஒழுங்கா இருக்க சொல்லுங்க. ஜேஏ ஒழுங்கா இருந்தால் ஒர்க்கர்ஸ் வருங்க, அவங்களே கட்டிங் வாங்குறாங்க. புரியுதுங்களா? இப்போ எவ்வளோ இளைஞர்களாக இருக்குது பாருங்க. ஸ்கூலுக்கு போகிற பசங்க நாத்தானா இன்ஃபெக்ஸ் ஆகி ஜோரம் இருக்குது. மூணு நாள் இந்த பையனுக்கு லீவு.
சென்னையில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள தூய்மை பணியாளர்கள் உடனடியாக பணியில் வந்து சேர வேண்டும் என்றும், வேலையில் சேர்ந்த பின்னர் பணி நிரந்தரம் தொடர்பாக அரசு முடிவெடுக்கும் என்றும் சென்னை மாநகராட்சி மேயர் பிரியா தெரிவித்துள்ளார். விருகம்பாக்கம் கால்வாயில் தூர்வாரும் பணிகளை ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களுக்கு மேயர் பிரியா பேட்டியளித்தார். அப்போது கடந்த அதிமுக ஆட்சியில் பத்து மண்டலங்கள் தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்டதாகவும், இப்போது குறைகூறும் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அப்போது என்ன செய்தார் என்றும் கேள்வி எழுப்பினார்.
தூய்மை பணியாளர்கள் வந்து ஃபர்ஸ்ட் வேலையில வந்து ஜாயின் பண்ணுமாறு அவங்கள தெரிவித்திருக்கிறோம். வேலையில வந்து அவங்க சேர்ந்த பிறகு அதற்கான முடிவுகள் வந்து அரசு சார்பாக எடுக்கப்படும். அது மட்டும் இல்லாம இது குறித்து சில பேர் வந்து தவறான கருத்துக்களை வந்து வெளியே நிறைய பதிவிடுறாங்க. கடந்த அதிமுக ஆட்சியில வந்து பத்து மண்டலங்களை வந்து பிரைவேடைஸ் பண்ணாங்க. அப்ப எங்க போச்சு? அப்ப ஏன் குரல் கொடுக்கல? அப்ப ஏன் இந்த அநீதியை தடுக்கல? பத்து மண்டலங்கள் பண்றதுக்கோ இரண்டு மண்டலங்களுக்கு பண்றதோ ஒன்னா? அப்ப குரல் கொடுத்துருக்கலாமே. அப்ப குரல் கொடுக்காம இப்ப வந்து குரல் கொடுக்குறது அரசியல் பண்றாங்களா?
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. Thanthi டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.